குடியரசு தின நாட்க நாளாக கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். இந்த நாளிலே மாணவ செல்வங்கள் தங்களுடைய லட்சிய பாதையை நாட்டுப்பற்றுடன் இந்த நாட்டுக்காக உழைத்த நல்ல உள்ளங்களை போற்றும் விதமாக அவர்களை போன்றே நம்மளுடைய வாழ்வையும் வளமாக்கி நலமுடன் வாழ அன்புடன் உங்களை வாழ்த்து கூறி கொள்கின்றேன். இந்த நாளில் நம்மளுடைய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையாக தலைமை பொறுப்பேற்று வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற நம்மளுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஐயா அவர்களை எங்கள் பள்ளியினுடைய மாணவர்கள் பெற்ற பரிசுகளை அவருடைய பொற்கரங்களால் வழங்கி எங்கள் மாணவர்களை ஊக்குவிக்கும்படியும் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பென்னகர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இன்றைய குடியரசு தின விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும், இந்த விழாவினை சிறப்பித்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி மாணவர்களுக்கு இந்த பரிசுகளை வழங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய பென்னகர் அரசு உயர்நிலைப்பள்ளியுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஐயா அவர்களுக்கும், அவருடன் எப்பொழுதும் உடனிருந்து நம்முடைய பள்ளியினுடைய வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றி வரும் ஆர்எம்எஸ்ஏ உறுப்பினர் மதிப்புக்குரிய அண்ணன் அவர்களுக்கும், பெற்றோர்களுக்கும், இருபால் ஆசை பெருமக்களுக்கும், மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை காலை பொழுதிலே தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த இருபத்தி ஒன்று ஒன்று இரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று வருவாய் மாவட்ட அளவில் நடைபெற்ற தேசிய வாக்காளர் தின விழாவில் போட்டியிலே நமது பென்னகர் பள்ளியின் சார்பாக கிட்டத்தட்ட ஏழு மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். நான்கு வகையான தலைப்புகளிலே போட்டி நடைபெற்றது. அதில் கோஷம் போடுதல் என்ற போட்டி, ஸ்லோகன் ரைட்டிங் என்ற தலைப்பில் நடைபெற்ற போட்டியில் பென்னகர் நமது பள்ளியைச் சார்ந்த அருண்குமார், ஒன்பதாம் வகுப்பு மாணவன் அருண்குமார் முதல் பரிசை மாவட்ட அளவிலே பெற்று நம்ம பள்ளிக்கும் என்னவென்று சொன்னால், இந்த போட்டியானது அரசு பள்ளி, தனியார் பள்ளி, மெட்ரிக் பள்ளி, சிபிஎஸ் சிபிஎஸ்இ பள்ளி என்று அனைத்து வகை பள்ளிகளுக்கும் பொதுவாக நடத்தப்பட்ட ஒரு போட்டி. அதே சமயத்தில் ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒருங்கிணைந்து நடத்தப்பட்ட அந்த போட்டியில் அந்த அரசு பள்ளிகளில் ஒரே மாணவன் தான் அந்த ஸ்லோகன் எழுதுறதுல வந்து வின் பண்ணியிருக்காங்க. அடுத்த ரெண்டு நிலையில வந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒன்று சிபிஎஸ்சி, இன்னொன்று அல்விரா மெட்ரிகுலேஷன் அப்படின்னு. அதில் அரசு பள்ளி என்ற ஒரு பெருமையை வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் நம்முடைய பெண்ணகர் பள்ளி தான் தொடர்ந்து அந்த சாதனையை பெற்று வருகிறது. அதற்காக நம்முடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஐயா அவர்களுடைய சார்பாகவும், தலைமை ஆசிரியருடைய ஐயா சார்பாகவும், ஆர்எம்எஸ்ஏ உறுப்பினர் சார்பாகவும் அந்த மாணவனை வாழ்த்தி இப்பொழுது இந்த சான்றிதழையும் அவன் அங்கே பெற்ற பரிசையும் வழங்கும்படி பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவரையும் தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களையும் ஆர்எம்எஸ்ஏ உறுப்பினர் ஐயா அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். மிக பெரிய சிறப்பு என்னவென்றால், இந்த போட்டிக்கான பரிசை நேற்று நமது மதிப்புமிகு மாவட்ட ஆட்சியர் அவர்களும் வருவாய் கோட்ட அலுவலர் அவர்களும் தேசிய மாவட்ட வாக்காளருக்காக புதிதாக தோற்றுவிக்கப்பட்ட அந்த அலுவலர் அவர்களும் இணைந்து இந்த மாணவனை ஸ்டேஜிலே அழைத்து பாராட்டி அந்த சான்றிதழை கொடுத்திருக்கிறார்கள். அதற்கான புகைப்படங்கள் கூட எடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. அப்பொழுது பெண்ணகர் பெயரை கேட்டவுடன் அவருக்கு மிகவும் சந்தோஷப்பட்டார். அதே சமயத்தில் இந்த வாசகங்களை எல்லாம் அவனை ஸ்டேஜில் படிக்க சொல்லியும் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். இந்த மாணவன் படித்ததை பார்த்து அங்கு வந்திருக்கக்கூடிய வருவாய் கோட்ட அலுவலர்களும் மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களும் மாணவன் நேரடியாக அழைத்து வாழ்த்து தெரிவித்தார்கள். அத்தகைய பெருமைக்குரிய இந்த பள்ளிக்கு பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஐயா அவர்கள் வந்து இந்த பரிசினை வழங்கியமைக்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக ஆர்எம்எஸ்ஏ திட்டத்தின் மூலமாக ஆண்டுதோறும் மாவட்ட அளவில் நடத்தப்படுகின்ற IMPART ஸ்பெஷல் ப்ராஜெக்ட் மீட் என்ற ஒரு அந்த அந்த நிகழ்ச்சியில் நம்முடைய பெண்ணகர் பள்ளியின் சார்பாக பல்வேறு மாணவர்கள் கலந்து கொண்டு சான்றிதழ் பெற்றிருக்கிறார்கள். அவர்களையும் இப்பொழுது பள்ளியின் சார்பாக அழைத்து அந்த மாணவர்களை வாழ்த்தும்படி நம்முடைய பிடிஏ தலைவர் ஐயா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அந்த வகையில் இயற்கையின் இயற்கை உரங்களின் மகத்துவம் அப்படி என்ற தலைப்பில் அறிவியல் பாடத்தின் சார்பாக பங்கு பெற்று முதலிடம் பிடித்திருக்கக்கூடிய மாணவன் எஸ் பாலாஜி.
இயற்கை உரம் இப்போ வந்து தேவைக்கு வந்து இயற்கையாக வந்தது, அதனால் இதுக்கு உரம் கிடையாது.
மாணவனை மேடையில் அழைக்கிறோம். மாணவனுடன் அவர்கள் வந்து அந்த பரிசினை பெற்று செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இரண்டு மாணவர்கள் அந்த ஒரே பாடத்தில் அவருடன் இணைந்து இன்னொரு மாணவன் பரிசு பெற்றிருக்கிறான். அதே அறிவியல் பாடப்பகுதியில இயற்கை வரங்களின் மகத்துவம் என்ற தலைப்பில் அருண் பிரசாத்.
கிட்ட.
ஓகே.
அடுத்து கணித பாட தலைப்பில் பரப்பளவு, சுற்றளவு, கன அளவு எல்லாம் ஒரு சிறப்பான ஒரு வழிகாட்டின்படி இது அமைந்திருக்கிறது. இந்த உலகம், இங்க உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் உருண்டை வடிவத்திலே அமைக்கப்பட்டதன் நோக்கத்தை நம்முடைய ஆசிரியர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நமது மாணவர்கள் மாவட்ட அளவில் பங்கு பெற்று முதல் பரிசு பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த மாணவனுக்கு பயிற்றுவித்த ஆசிரியரையும் அந்த மாணவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கார்த்திக், ஜே கார்த்திக். இரண்டு பேரும் கணிதத்திலே பரப்பளவு, சுற்றளவு, கன கன அளவு காணலிலே முதல் பரிசு பெற்றிருக்கிறார்கள். அவர்களை பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவரும் ஆர் எம் எஸ் ஏ உறுப்பினரும் இந்த பரிசினை வழங்கி அந்த மாணவனை வாழ்த்தும்படி
கணித ஆசிரியர் வரணும். கணித ஆசிரியர் வாங்க, நீங்களும் போங்க.
அவங்க தான்
ஒன்று நான் படிக்கிறேன். பரப்பளவு
ரெண்டு பேரும்
அடுத்தபடியாக இ காவியா. அடுத்தபடியாக மண்பாண்ட கலைகள்
சமூக சமூக அறிவியல்
சமூக அறிவியல்
இந்த வீடியோ தான் ஓடின்னு இருக்குது.
எம் விஜயலட்சுமி, ஏ ஆகாஷ்.
வீடியோ ஓடும்போது மேலே இருக்கு பாருங்களா, அது ஃபோட்டோ. இதை தட்டக்கூடாது, அது மட்டும். ஆ.
ஆகாஷ் ஆகாஷ் வரலையா? ஏ ஆகாஷ் வா.
சமூக அறிவியல் ஆசிரியர் வாங்க.
எங்கடா அவன் ஆகாஷ்?
ஏன் அங்க என்ன பண்றான் அவன்?
டீச்சர், தமிழ் இங்கிலீஷ் டீச்சர் வந்துருங்க.
வாங்க, அடுத்தது வாங்க.
ஏ ஆகாஷ், ஆகாஷ்
சார், அவன் கால் வலி பின்னாடி இருக்கான்.
வாங்கின உடனே உங்க பேர் எழுதி.